ஒரு ராஜாவையே கலங்கடிக்க கூடியவனாக, ஒரு ராஜ்யத்தையே கலங்கடிக்க கூடியவனாக பெலிஸ்தியன் வருகிறான். அவனை இந்த சின்ன பையன் போய் ஜெயிச்சிட்டான். ஜெயித்தவன் உடனே அவனை குறித்தெல்லாம் ஒரு பாட்டெல்லாம் பாடுறாங்க.
அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறையாக பாடினார்கள்.
அப்படி பாடின உடனே அதுக்கப்புறம் தாவீது வந்து உயர்த்தப்படுகிறான். இந்த பாட்டு வந்து சவுலுக்குள்ள வந்து எப்பயுமே ஒரு இரிட்டேஷனை உண்டாக்கிட்டே இருக்குது. சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்ட 16,000, இப்படி வந்துட்டே இருக்கு பாருங்க. அந்த இரிட்டேஷன்ல வந்து அவன் என்ன செய்யறான், பிசாசுக்கு இடம் கொடுத்து தாவீதையே கொல்லுகிற அளவுக்கு அவன் வந்து எல்லா முயற்சி எடுக்கிறான். அதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். இந்த சவுலை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம்னா, தாவீதை கெட்டியாய் பிடித்து கொண்டிருக்கிறவனா எடுத்துக்கொள்ளலாம். அப்ப தாவீது என்ன பண்ணணும், இந்த மீட்பர் வல்லவர் என்பதை அறிந்து அதுலேருந்து விடுதலையாக விரும்பணும். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? ரிவர்ஸில் போயிருச்சு. என்ன பண்ணிட்டான், எந்த பெலிஸ்தியனை ஜெயித்து இவன் கொண்டது 1000, தாவீது கொண்ட 16,000ன்னு புகழ்ச்சியை பெற்றுக்கொண்டானோ அந்த பெலிஸ்தியர்கிட்டயே போய் அடைக்கலம் போயிடுறான். எதை ஜெயித்து வந்தீர்களோ அதுலேயே திரும்ப போய் என்ன பண்ணக்கூடாது, மாட்டக்கூடாது. உங்களை எதிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கினாரோ அந்த இடத்துல திரும்ப போய் என்ன பண்ணக்கூடாது, மாட்டக்கூடாது.